டாடா ஏசி தான் பார்க்க போகிறோம். இது வந்து கூண்டு வண்டி மக்களே. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா B6 model. இது வேணும்னா கீழே நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள், இந்த நம்பர் கூப்பிடுங்க. 2021 மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை, சிங்கிள் ஓனரு, B6 model பார்த்துக்குங்க. 40,000 கிலோமீட்டர் தான் வண்டி போயிருக்குது. சரி, வண்டி ஓட்டியிருக்கிறாங்க. வண்டி நல்லா கண்டிஷன் நல்லா இருக்குது. எடுத்து கொஞ்சம் சர்வீஸ் பண்ணிங்கன்னா வண்டி பக்காவாக இருக்கும். இந்த ரேட்டுக்கு கிடைக்குமான்னு தெரில. என்ன ரேட்டு என்ன பார்த்துட்டிங்கன்னா வண்டி வீடியோ போடுற பார்த்துக்குங்க. வண்டி எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்குங்க. வண்டி நல்லா கண்டிஷன் நல்லா இருக்குது. அவங்க வந்து கேட்ரிங்க்காக ஓட்டிகிட்டு இருந்த வண்டி தான். கேட்ரிங்காக ஓட்டிகிட்டு இருந்தாங்க. வேறு எந்த யூஸும் அதிகம் பண்ணலை. மக்களே வணக்கம் மக்களே. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நம்ம இன்றைக்கி டாடா ஏசி தான் பார்க்க போகிறோம். இது வந்து கூண்டு வண்டி மக்களே. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா B6 model. இது வேணும்னா கீழே நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள், இந்த நம்பர் கூப்பிடுங்க. இந்த வண்டி வந்து மாடல் வந்து பார்த்துட்டிங்கன்னா 2021, எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை, வண்டி சிங்கிள் ஓனர். இது வண்டி இருக்கிற இடம் பார்த்துட்டிங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்குது. கோயம்புத்தூரில் தான் இந்த வண்டி இருக்குது. நீங்கள் கீழே நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள், இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா இந்த வண்டியை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லிடலாம். ஓகே, 2021 மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை, சிங்கிள் ஓனரு, B6 model பார்த்துக்குங்க. கூண்டு வண்டி, டயர் 4 டயர் சூப்பராக இருக்குது பார்த்துக்குங்க. டயரை பார்த்துக்குங்க, 4 டயர் நல்லா சூப்பராக இருக்குது. ரொம்பவும் யூஸ் பண்ணலை. பார்த்தீங்கன்னா 40,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது வண்டி. உங்களுக்கு அதுவும் போடுறேன், கீழே போடுறேன் பார்த்துக்க. 40,000 கிலோமீட்டர் தான் வண்டி போயிருக்குது. சரி, வண்டி ஓட்டியிருக்கிறாங்க. வண்டி நல்லா கண்டிஷன் நல்லா இருக்குது. எடுத்து கொஞ்சம் சர்வீஸ் பண்ணிங்கன்னா வண்டி பக்காவாக இருக்கும். இந்த ரேட்டுக்கு கிடைக்குமான்னு தெரில. என்ன ரேட்டு என்ன பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 3.50, 3,50,000 சொல்கிறாங்க. வாங்க, நேரில் வாங்க, 10ஓ 20ஓ கம்மி பண்ணி எடுக்கலாம். வண்டி நல்லா தரமாக இருக்கும். ஓகே மக்களே, இந்த வண்டி இல்லை வேறு எந்த வண்டி வேணாலும் இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. வண்டியோட வீடியோவே எடுத்து வச்சுருக்கிறேன் பார்த்துக்குங்க. வண்டி வீடியோ போடுற பார்த்துக்குங்க. வண்டி எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்குங்க. வண்டி நல்லா கண்டிஷன் நல்லா இருக்குது. அவங்க வந்து கேட்ரிங்க்காக ஓட்டிகிட்டு இருந்த வண்டி தான். கேட்ரிங்காக ஓட்டிகிட்டு இருந்தாங்க. வேறு எந்த யூஸும் அதிகம் பண்ணலை.
கேட்டிருப்பீங்க, வண்டி இன்ஜின் சவுண்டு எப்படின்னு பார்த்துருப்பீங்க. இன்ஜின்லாம் பக்காவாக இருக்குது மக்களே. நேரில் வாங்க, கம்மி பண்ணி எடுக்கலாம். வண்டி சூப்பராக இருக்குது. வண்டி ரேட்டு வந்து 3,50,000 ரூபா வண்டி ரேட்டு. வாங்க, நேரில் வாங்க, பேசி எடுத்துக்கலாம். ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் மக்களே.